So நண்பா, இன்றைக்கி ஆம்லெட் பண்ண போகிறேன். ஆம்லெட் எப்படி பண்ணுறேன் பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும். வெங்காயம் ஆம்லெட்டு. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு சூப்பராக பண்ணலாம். இருங்க, அப்படியே லைனில் இருங்க நண்பா. ஸோ நண்பா, பச்சை மிளகா கட் பண்ணிக்கிறேன். ஸோ பச்சை மிளகா அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணிடணும் தான் சூப்பராக இருக்கும். ஒரு அடி அடித்து இதுவும் கட் பண்ணிடலாம். ஸோ கொத்தமல்லியும் போடுறேன். கொத்தமல்லியும் இதுவும் மல்லியும் போடுறேன். சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே இது வச்சு ரொம்ப கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து கருவேப்பிலை ஆம்லெட். கருவேப்பிலை ஆம்லெட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கருவேப்பிலை கொத்தமல்லி ஒன்றும் இல்லை, கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. இந்த ஃபார்முலா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு உங்களுக்கு. இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ முட்டையை உடச்சி விட்டுடலாம். நம்ம முட்டையை உடச்சிட்றேன். சும்மா ஒரு முட்டை தான் போடுறேன். ஸோ என்னாச்சு, முட்டை ஊட்டியாச்சு. கலக்கிறவங்க தான். ரொம்ப இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ நான் இதில் சில்லி பவுடர் இதெல்லாம் போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். சில்லி பவுடர் போட்டேன். சும்மா தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கிராம் போட்டுங்க. ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். கறி மசாலா பவுடர் அவ்வளோதான். கறி மசாலா பவுடர் அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிடலாம்.
क्या बता रहे?
அண்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
अरे क्या इसमें क्या रखा है?
ஸோ நண்பா சூப்பராக பண்ணிட்டேன். இதை அப்படியே ஊற்றிடணும் தான். சூடாகிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே துணியில் அரைச்சிடணும்.
ஸோ அருமையாக இருக்கும். ஸோ நண்பா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ மூடியாக போட்டுடலாம். மூடியாக போட்டால் நல்லா புஃப்னு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ரெடி ஆயிரும். ஸோ நண்பா ரெடியாக இருக்கும். சவுண்டு கேட்குது, சூப்பராக ஆயிடுச்சு, வேறு லெவலாக இருக்குது. ஸோ இதை அப்படியே திருப்பிடுவாங்க தான். அப்படியே திருப்பிடுவாங்க தான். பாருங்க, அழகாக வந்துடுச்சு. நைஃப்பில் தான் எடுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகே நண்பா,
क्या बना अंडा?
சூப்பராக திருப்பிடுச்சு. ஸோ நண்பா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் சின்னதாகிடுச்சு தவா, ஸோ அதனால் இதாகிடுச்சு. கொஞ்சம் உடஞ்சிருச்சு நண்பா. ஸோ இல்லாட்டி சூப்பராக வந்திருக்கும். நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேயே அப்படியே சாப்பிட்றவங்க தான். இது மூட வேண்டாம், விட்டுறோம் நண்பா. ஒரு 5 நிமிஷம் ரெடி ஆயிரும். ஸோ நண்பா முட்டை ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை முட்டை, கறி லீவ்ஸ் முட்டை ஆம்லேட் சூப்பராக போட்டாச்சு. ஸோ வெங்காயம், கறி லீவ்ஸ், இது புதினாலாம் போட்டு நல்லா குப்புன்னு வாசம் அடிக்கும். மசாலாலாம் போட்டு சூப்பராக இருக்கும் நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட்டில் தெரியுங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குங்க. ஸோ நண்பா ஆம்லேட்டு அப்படியே சாப்பிட்றேன். சூப்பராக இருக்கும் நண்பா, சூப்பராக இருக்கும் நண்பா. வேறு லெவலாக இருக்கும் நண்பா. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, ஓகே. ஸோ ஜஸாக்கல்லா ஹைர்.